எல்லோரும் ஏமாந்தார்கள் என்றால் யார்தான் ஏமாற்றியது என்று கேட்டேன். சத்தமே வராமல் சிரித்துவிட்டு ஒளிந்து கொண்டது கண்ணாடி. இறப்பதற்காக மருந்து குடிப்பவன் பிழைத்துக் கொள்கிறான், வாழ்வதற்காக மருந்து குடிப்பவன் இறந்து விடுகிறான். எதுவுமே நம்ம கையில் இல்லைங்க, நம்பிக்கையில் தான் எல்லாமே இருக்குது. நம்பிக்கையோடு வாங்க. வெற்றியை அடையும் வரை முயற்சி செய், வெற்றி அடைந்த பின் முயற்சி செய்பவனுக்கு உதவி செய். மனசில் அவ்வளோ காயங்கள் வச்சுக்கிட்டு சிரிக்கிறது அவ்வளோ ஈஸி இல்லைங்க. அப்படி சிரிக்க பழகிக்கிட்டால் எந்த காயமும் இங்கே பெருசு இல்லை. உரிமையோடு பழகும் இடத்தில்தான் உரிமை இல்லை என்று உணர வைக்கிறார்கள் சில நேரங்களில் சில மனிதர்கள். உங்ககிட்ட யாராவது வந்து பேசுனா பேசுங்க, பேசலையா விட்டுட்டு போய்கிட்டே இருங்க, பிரச்சனையே இல்லை. தவறான நபர்களுடன் இருப்பதை விட தனிமையில் இருப்பது நல்லது. அங்கீகரிப்பும் நிராகரிப்பும் பொருட்படுத்தி இருந்தால் அந்த இடத்திலேயே நின்றிருப்பேனே தவிர இவ்வளவு தூரம் வந்திருக்க மாட்டேன். இழந்த இடத்தை பிடித்து விடலாம், ஆனால் இழந்த காலத்தை ஒருபோதும் பிடித்துவிட முடியாது. தினமும் பத்து நிமிஷம் யார்கிட்டையும் பேசாமல் மௌனமாக இருங்க. அந்த பத்து நிமிஷத்தில் உங்கள் மனசு உங்ககிட்ட பேசுகிறத நீங்கள் உணர்வீங்க. புரியாதவர்களிடம் புரிய வைப்பதை விட புன்னகையுடன் அவர்களை விட்டு விலகுவது நல்லது. தடுமாறிய போது கை கொடுக்க யாரும் இல்லை, ஆனால் கைதட்டி சிரிக்க நிறைய பேர். உன் உணர்வுகளை யாராவது புண்படுத்தினால் அந்த தவறை புரிந்து கொள்ளும் வரை அவர்களை புறக்கணி. யாரையும் குறை சொல்லாதீங்க, ஏன்னா மற்றவங்கள குறை சொல்கிற அளவுக்கு இங்கே குறை இல்லாதவங்க யாரும் இல்லை. உருவத்தை காட்டும் கண்ணாடி உள்ளத்தையும் காட்டியிருந்தால் என்றோ கலைந்திருக்கும் சில உறவுகளின் வேஷம். நேசிப்பவர்கள் நேசித்து கொண்டுதான் இருக்கிறார்கள் இன்னொருவரால், ஏற்றுக்கொள்ளப்பட்டாலும் படாமலும் நிகழ்ந்து கொண்டுதான் இருக்கிறது நேசிப்பு. தவறாக எழுதியது பேனாவாக இருந்தாலும் அந்த பேனா மீது குற்றம் சுமத்தாமல் காகிதத்தின் மீது குற்றம் சுமத்தி அந்த காகிதத்தை கிழித்து விடுவார்கள். அதுபோலதான் சில மனிதர்கள் ஒருவர் செய்த தவறினை அந்த தவறினை ஒப்புக்கொள்ளாமல் மற்றவர் மீது அந்த குற்றத்தை சுமத்தி அவரை குற்றவாளியாக மாற்றிவிடுவார்கள். இந்த உலகத்தில் நல்லவங்களே இல்லை அப்படின்னு சொல்லாத, முதல்ல நீ நல்லவனாக மாற முயற்சி பண்ணு. ஒரு மரத்தில் மில்லியன் கணக்கான தீக்குச்சிகளை நம்ம தயார் பண்ண முடியும்.
ஒரு தீக்குச்சினால் ஒரு காட்டில் இருக்க மில்லியன் கணக்கான மரங்களை அழிச்சிட முடியும். அதுபோல் தாங்க நம்மக்கிட்ட நெகட்டிவ் தாட்ஸ் மட்டும் வந்துட்டால் இருக்கிற பாசிட்டிவ் தாட்ஸ் எல்லாமே அந்த நெகட்டிவ் தாட்ஸ் அழிச்சிடும். வாழ்க்கையை பற்றி யார் சொல்லிக் கொடுத்தாலும் ஒன்றுமே புரியாதுங்க. வாழ்க்கையே சொல்லிக் கொடுக்கும், அப்போ தான் நமக்கு புரியும். யாரையுமே மனதளவில் கூட காயப்படுத்தக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நம்ம அமைதியாக விலகி வருவோம் பாருங்க, அதுதாங்க நேசித்தலை விட அழகானது. நீங்கள் ஒன்று கவனிச்சிருக்கீங்களா? தெரிஞ்சோ தெரியாமலோ நம்ம யாரும் காயப்பட மாட்டோம். தேவைக்கு அதிகமாக மற்றவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க போயிட்டு நாமளே காயப்படுத்திக்குவோம். குத்தி கிழிக்கிற முள்ளாக இருந்தாலும் சரி, குத்தி குத்தி காட்டுற மனிதர்களாக இருந்தாலும் சரி, இரண்டையுமே ஓரமாக வச்சுடணும். இல்லைன்னா திரும்ப திரும்ப நம்ம தான் காயப்படுவோம். நீங்கள் மற்றவங்களோட மனசை காயப்படுத்துறதுக்கு முன்னாடி ஒன்றே ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க, நாளைக்கு உங்களோட மனசை காயப்படுத்த இன்னொருத்தவங்க வருவாங்க. இனிப்பாக இருந்தால் விழுங்கி விடுவார்கள், கசப்பாக இருந்தால் துப்பி விடுவார்கள். உப்பாக இருக்கணும், அப்போ தான் நம்மளை சரியாக பயன்படுத்திக்குவாங்க. நாம் ஒரு எண்ணத்தில் தொடங்கும் வேலையை வேறு ஒரு வண்ணத்தில் முடித்து வைப்பது தான் விதியின் விளையாட்டு. தவறு என்பது தவறி செய்வது, தப்பு என்பது தெரிந்தே செய்வது. தவறு செய்தவர்கள் அந்த தவறை திருத்திக் கொள்ள வேண்டும். தப்பு செய்தவர் அந்த தப்பை மீண்டும் நடக்காதபடி பார்த்து கொள்ள வேண்டும். ஜெயிக்கணும்னு வெறியோடு இருக்கீங்களா? கண்டிப்பாக இதை கடைப்பிடிங்க, நீங்களும் ஜெயிப்பீங்க. தோத்தவன் பின்னாடி போனால் நிறைய கற்றுப்பீங்க, ஜெயிச்சவன் பின்னாடி போனால் உங்கள் தப்பு என்னன்னு நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க. சின்ன சின்ன சந்தோஷம் அப்பப்போ வந்துட்டு போகலைன்னா வாழ்ந்துக்கிட்டு இருக்க இந்த வாழ்க்கையை வாழ்கிறது ரொம்ப கஷ்டம். என்ன பண்ணுறது? ஏற்கனவே பட்ட அடினால எதையும் முழுசாக ஏற்றுக்கிட்டு வாழ முடியல. எப்படி வேணால் வாழ்ந்து போங்க, ஆனால் உங்களால் ஒரு ஆள் அழியக்கூடாதுன்னு மனசில் வச்சுக்கோங்க. வார்த்தைகளுக்கும் சுவை உண்டு, உண்மை கசக்கும், பொய் இனிக்கும். மாற்றம் எல்லாமே மாறும், என்னால் மாற்ற முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு மட்டும்தான் எல்லாமே மாறும். இருக்கிற எல்லாத்தையும் குறை சொல்கிறவங்களுக்கு எதுவுமே மாறாது. பிச்சை எடுக்கிற நிலைமைக்கு வந்த பிறகும் கூட பக்கத்தில் பிச்சை எடுக்கிறவனுக்கு பிரியாணி கிடைக்கும், ஆனால் நமக்கு பழைய சோறு தான் கிடைக்கும். அதுதான் விதி. இந்த வாழ்க்கை இருக்குல்ல, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொன்றும் கற்றுக் கொடுக்குங்க. எப்படி வாழணும்னு இல்லை, எப்படி வாழக்கூடாது அப்படின்னு. பூக்கள் மேலே அமரும் பட்டாம்பூச்சியை ஒரு நாள் கூட பிடிக்கணும்னு நினைக்காதீங்க. ஏன் தெரியுமா?
அந்த பூக்களை பார்க்கறதுக்காக அந்த பட்டாம்பூச்சி பல தூரங்களை கடந்து பயணம் செஞ்சிருக்கலாம்ல. யாரையும் பொருளாதாரத்தை பார்த்து மட்டும் கிண்டல் பண்ணாதீங்க. ஏன் தெரியுமா? வயசில் நியாயமாக கிடைக்க வேண்டிய சந்தோஷம் கூட கிடைக்காம அவன் படுற கஷ்டம் அவனுக்கு மட்டும்தான் தெரியும். அவன் வாழ்ந்துக்கிட்டு இருக்க அந்த வாழ்க்கையை ஒரு நாள் நம்ம வாழ்ந்து பார்த்தா தான் நமக்கு புரியும். இந்த மனிதர்கள் ரொம்ப மோசங்க. அவங்க தப்பு செஞ்சால் அது தப்பே இல்லை, நாம் தப்பு செஞ்சால் அதான் தப்பு. அவங்க செஞ்சால் தியாகம், நாம் செஞ்சால் கடமை. அவங்களுக்கு பிரச்சனை வந்தால் வக்கீல் மாதிரி வாதாடுறாங்க, நாம் தப்பு செஞ்சால் நீதிபதி மாதிரி தீர்ப்பு சொல்ல வந்துடுறாங்க. உன் கோபத்தை தூண்டி உன்னை கொந்தளிக்கச் செய்து பேசக்கூடாததை பேச வைத்து உன்னை குற்றவாளியாக்கும் நபர்களுக்கு நீ கொடுக்க வேண்டிய தண்டனை உன் மௌனம் மட்டுமே. வழி தந்த சிலரை மறந்தும், குறை சொன்ன சிலரை மன்னித்தும், துரோகிகளிடமிருந்து ஒதுங்கியும், காயப்படுத்திய சிலரையும் கடந்து போயிடுங்க. வாழ்க்கையில் நல்லது செய்ய பல பாதைகள் காத்திருக்குங்க. எதுக்காகவும் ஃபீல் பண்ணாதீங்க. பெருமையாக வாழ்கிறது தப்பு இல்லை, அடுத்தவங்களுக்கு முன்னாடி பெருமைக்காக வாழ்கிறது தான் தப்பு. சிரித்து விட்டு கடந்து செல்வோம் சில சில்லறை புத்தி மனிதர்களிடமிருந்து. துரோகம் இதுக்கும் ஒரு சிறப்பு இருக்குங்க. அது என்னென்னா, முன்ன பின்ன தெரியாதவங்க இதை செய்ய மாட்டாங்க. நமக்கு ரொம்ப தெரிஞ்சவங்க அவங்க தான் இதை செய்வாங்க. கிடைச்சதை அனுபவிக்க கற்றுக்கணும், கிடைக்காததை ரசிக்க கற்றுக்கணும். அவ்வளோதான் வாழ்க்கை. இதை மட்டும் புரிஞ்சுக்கிட்டாலே நம்ம வாழ்க்கையில் கஷ்டம்னு ஒன்று கிடையாதுங்க. உங்கள் வளர்ச்சிக்கு நீங்கள் தான் காரணம். நீங்கள் வளரணும்னா அது உங்கள் கையில் தான் இருக்குது. உங்கள் வளர்ச்சியை தடுக்க இங்கே யாராலுமே முடியாது. நீங்கள் எதை தேடிட்டு இருக்கீங்களோ அதுவும் உங்களை தேடிட்டு இருக்குது. நிச்சயம் ஒரு நாள் உங்களை தேடி வரும். அது வரைக்கும் முயற்சியை கைவிட்டுறாதீங்க. நன்றி, வணக்கம். நான் உங்கள் கோவிந்தராஜன்.